செந்தில் சொல்கிறாங்க, அப்பா இல்லைப்பா நானும் தான்ப்பா கூட இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மீனா கூட நீயும் கூட இருந்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம்ப்பா, அப்போனா இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணி ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்கிற வரைக்கும் நீ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் சொல்கிற அளவுக்குலாம் இங்கே எல்லாம் பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் சண்டையெல்லாம் நடக்கல. மீனா கேட்டா எதுக்குங்க நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது, நீங்கள் தான் கூப்பிட்டு வந்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் கேட்டிருந்தேன். மற்றபடி நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் சண்டை போட்டுக்கல, அவங்க வாடி போடின்னுலாம் பேசிக்கலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் நீ சும்மா அதாவது மீனாக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பேசிகிட்டு இருக்காத, போ போ வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறது எதுவுமே கேட்காம போயிடுறாங்க. அப்போ சுகன்யா யோசிக்கிறாங்க, நமக்கு நம்ம சாதகமாக தான் போச்சுன்னு சொல்லிட்டு முறைச்சிட்டே உள்ளே போயிடுறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏங்க இப்போ நம்ம பேசினா எதுவுமே எடுபடாது, ஏன்னா இவங்க இங்கே வந்து நல்லா சீன் கிரியேட் பண்ணிட்டாங்க, அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி பெரிய அளவுக்கு பண்ணிட்டாங்க, பரவாயில்ல விடுங்க, நமக்கு வந்து நம்மளுக்கு வந்து அவளுடைய வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது, அதனால தான் நான் யோசிச்சுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், அரசியோட வாழ்க்கை தான் இப்போ நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமாக இருக்குது, அதனால் இப்போதைக்கு அந்த சுகன்யா ஏதாவது பண்ணால் பண்ணிட்டு போகிறாங்க, விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உள்ளே போயிடுறாங்க. அடுத்ததாக மீனா யோசிக்கிறாங்க, எங்கள் ஒரு நிமிஷம் இருங்க, நான் அரசிக்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு மீனா, இப்போ போய் பேசினீங்கன்னா பிரச்சனை பெருசுதான் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ அரசி படிச்சுட்டு இருக்காங்க. உள்ளே போயிட்டு அரசி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. என்னங்க நீ சொல்லுங்க, வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், காலையில் நடந்த விஷயத்தை பற்றி அங்கே நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீன்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்குறாங்க. இல்லை நான் இப்படியெல்லாம் கேட்குறேன்னு சொல்லிட்டு நீ தப்பாக நினைக்காத, இன்றைக்கி காலையில் உங்கள்கிட்ட நான் வந்து பேசுனது, நான் வந்து சுகன்யா கிட்ட பேசுனது இதெல்லாம் வந்து இங்கே கொஞ்சம் வேறு மாதிரி பிரச்சனையாக மாற்றி விட்டாங்க இந்த சுகன்யா. எனக்கு அவங்கள கொஞ்சம் பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியல, இருந்தாலும் எனக்கு இப்போதைக்கு வந்து அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நான் விட்டுட்டேன், மேலே பழி போட்டாலும் பரவாயில்ல, எனக்கு இப்போ உன் வாழ்க்கை வந்து தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது, அதனால தான் நான் உன்கிட்ட கேட்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன், நீ வந்து முன்னாடி வந்து நீயும் சுகன்யா அடிக்கடி பேசிகிட்டு இருந்தீங்க, கேட்டதுக்கு சும்மா தான் பேசிட்டு இருந்தேன்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா, உண்மையை சொல்லு, அவங்க என்ன உங்கள்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அரசி சமாளிக்கிறாங்க. இங்கே பாரு, நீ பொய் சொல்கிறேன் நல்லாவே உன் கண்ணே காட்டி குடிக்குது, சும்மா வந்து பொய் பேசாத, உன் வாழ்க்கைக்காக தான் சொல்கிறேன், குடும்பமே உன் வாழ்க்கைக்காக யோசிக்கிறப்ப அவங்க ஒருத்தங்க மட்டும் சொல்லி உன் மனசை வந்து மாத்திரக்கு ட்ரை பண்ணுறாங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது, உண்மையை சொல்லு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு, உனக்காக தாம்மா நான் சொல்கிறேன் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிட்டு இருக்கப்ப கரெக்டாக செந்திலும் வந்துடுறாங்க. என்ன மீனா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க இவங்க அடிக்கடி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க, அதான் என்ன பேசுனாங்கன்னு சொல்லி கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது சொன்னாலா அரசி அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அரசி, எதாக இருந்தாலும் உன் வாழ்க்கைக்கு நல்லதுக்காக தான் நான் கேட்டுட்ருக்கோம், சொல்லு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் வந்து பேசாமல் தான் இருந்தேன் குமார்கிட்ட, குமார் நல்லவன், அவன் வந்து திரும்ப திரும்ப உன்னை தான் நினைக்கிறான், உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஆசை வார்த்தை சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க சுகன்யா. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னை வந்து படத்துக்கு அன்றைக்கி போனது கூட நான் தனியாக போகலை, அவங்க தான் என்னை அழைச்சிட்டு போனாங்க, கூட வரதா தான் பேசிட்டு வந்தாங்க. கடைசியில் அங்கே போனோன்னே எனக்கு தலைவலிக்குதுன்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அப்போ குமார் நான் டிக்கெட் எடுத்துட்டேன் வா போகலான்னு சொல்லி சொன்னால் வேறு வழி இல்லாமல் தான் நான் கூட போனேன், மற்றபடி நான் குமாரோட தனியாலாம் நான் படத்துக்கே போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவ்வளோ பெரிய நிறைய விஷயம் நடந்திருக்கு, நீ அன்றைக்கே எல்லாத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்துருக்கலாம்ல, அன்றைக்கி எத்தனை திட்டு திட்டுலாம் திட்டிகிட்டு இருந்தாங்க தனியாக படத்துக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டு, அப்போ சொல்லியிருக்கலாம்ல நீ ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் எப்படி சொல்கிறது, இது சொன்னால் கண்டிப்பாக அவங்களுடைய பேர் கெட்டு போயிடும், அவங்களும் இங்கே வாழ வந்திருக்காங்கல்ல, அதனால தான் வேறு எதுவும் கிடையாது, மாமா ரொம்ப சங்கடப்படுவார் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா சங்கடப்படுறதெல்லாம் இருக்கட்டும் அரசி, எதுக்கு இப்படி பண்ணுன அப்படிங்கிற மாதிரி வந்து திரும்பவும் செந்தில் கேட்குறாங்க. அதான் சொல்கிறேனே, அத்தையை பற்றி நான் ஏதாவது சொல்ல போய் கடைசியில் பிரச்சனை பெருசாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் ரெண்டு வீட்டுக்கு இடையில ஏற்கனவே பிரச்சனை பெருசாக இருக்குது. அதனால தான் யோசிச்சு யோசிச்சு பண்ணியே எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லியிருக்கேன் அண்ணன், நான் இனிமேல் எப்போ எக்காரணத்தை கொண்டு குமார் பக்கம் தலை விரிச்சு கூட பார்க்க மாட்டேன். அவன் வந்தால் கூட நான் பேசவே மாட்டேன். கண்டிப்பாக என் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் மேலே எல்லாம் நம்பிக்கை இல்லாமலாம் இல்லைம்மா, ஏன்னா ஏதாவது மனசை சொல்லி தான் கெடுத்து தான் உன்னை வந்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்கணும்னு எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே சந்தேகம். ஆனால் அதுக்கு வந்து இவங்க இப்படி கூட துணையாக இருந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, நான் தான் சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லைங்க, அவங்க கொஞ்சம் சரியில்லை, சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மீனா இப்போ நம்ம மேலே அவங்க மாற்றி எல்லாம் பேசி அப்பாட்டையும் அம்மாட்டையும் இப்போ பேசி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நான் பார்த்துக்கிறேன், ஆனால் இப்போதைக்கு அரசி நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, அவங்க இனிமேல் எங்கேயாவது கூப்பிட்டாங்க பிடிச்சாங்கன்னு வெளில போகாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் டிஃபன் எடுக்கிறதுக்காக கிச்சனுக்கு போகிறாங்க மீனா. அப்போது கோமதி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. என்னடி நீ இப்பெல்லாம் பேசவே மாட்டே, என்னாச்சு உனக்கு, ஏதாவது பிரச்சனையா உனக்கு சுகன்யாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும், நீ அப்படியெல்லாம் யாரும் எடுத்தெறிஞ்செல்லாம் பேசிட மாட்டேன், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க அத்தை, அந்த சுகன்யா அவங்களுடைய நடவடிக்கையே கொஞ்சம் சரியில்லை, நான் சொன்னால் நீங்களாம் கேட்கவா போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் நடந்து சொல்லுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, அரசிக்கு இந்த பிரச்சனை வரக்கு முன்னாடி அடிக்கடி இவங்க தனியாக வந்து அரசி கூட பேசிகிட்டே இருந்தாங்க. கேட்டால் சும்மா தான் பேசினேன்னு சொல்லி சமாளிச்சாங்க. எனக்கு அப்போவே சந்தேகமாக தான் இருந்தது. இன்றைக்கும் வந்து குமாரை வர சொல்லி தான் இவங்க போயிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து நாம எல்லாம் அத்தனை அண்ணங்க இருக்காங்க, நாங்களாம் இருக்கோம், எங்களெல்லாம் விட்டுட்டு நான் கூட்டு போகிறேன்னு எதுக்கு இவங்க வந்து முந்தி அடித்து கூட்டிகிட்டு போகணும்? நீங்கள் இதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்களா? அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக உடனே என் மேலே சந்தேகப்பட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒருத்தி ஏண்டி இப்படி பேசிட்டு இருக்கிற, உனக்காக தான் நான் சப்போர்ட் பண்ணி உங்கள் மாமாட்ட பேசிட்டு இருந்தேன், நீ தான் வந்துட்டு ஆமா நான் அப்படி தான் பேசினேன் அப்படின்னு சொல்கிறதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசுனது என்னமோ தப்பு தான், ஆனால் வந்து அவங்க பண்ண நடவடிக்கையெல்லாம் கண்டிப்பாக தப்பே கிடையாது. நீங்கள் வேணால் கொஞ்சம் ஒரு கண்ணு வச்சுக்கங்க சுகன்யா மேலே.